எட்டுக்குடைய செவ்வாய் கன்னிய லக்னத்திற்கு கடுமையான கெடுபலன்களை அவர் செய்வார். அவர் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்தில் அவர் இருந்த ஆயுள் குறைவு. ஆக இந்த பிராக்டிக்கல் நாலேஜ் உங்களுக்கு எப்போ வரணும், இது எப்போ வருதுன்னு கேட்டால் அதுக்கு ஒரு இதை சொல்லுவேன். அவரவருடைய ஜாதகத்தில் புதன் எந்த அளவுக்கு வலுத்திருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அவர் ஜோசியர். விருச்சிக லக்னத்திற்கு அவரே ஆறுக்குடையவர், லக்னாதிபதியே. புதன் எட்டுக்குடையவர். அப்போ ஆறும் எட்டும் ரெண்டு பேரும் ஆகாதவன் கத்தியை பிடிச்சி நிற்பான் எதிர எதிர. புதனும் செவ்வாயும் சேர்ந்தா.
கன்னில
கன்னி லக்னத்திற்கு நான் மறுபடியும் மேஷத்தோடைய அப்படியே ரிப்பீட்டாக நீங்கள் போட்டுக்க வேண்டியதான். செவ்வாய் அட்டமாதிபதியாக வருவார். எட்டுக்குடைய செவ்வாய் கன்னி லக்னத்திற்கு கடுமையான கெடுபலன்களை அவர் செய்வார். அவர் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல அவர் இருந்த ஆயுள் குறைவு. எட்டாம் இடத்துல அவர் இருந்தார்னா சனி இருந்தால் தான் ஆயுள்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர, பாபர்கள் எந்த இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் அந்த பாவகத்தை கெடுப்பார்கள் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில். இது மூல நூல்களில் கூட கிடையாது.
ஆமா
இதை இதை சொன்னா தான் விமர்சனங்கள் வருது. பிராக்டிக்கலை பாருங்கய்யா அப்படின்னு நான் சொல்றேன். ஜோதிடம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறது உண்மை. தனி மனித ஜாதகம் இப்போத்தாங்க வருது இரநூறு முந்நூறு வருஷமா.
ஆமா
நீங்கள் அதுக்கு முன்னாடி எப்போ விதை விதைக்கலாம், எப்போ முகூர்த்தம் வைக்கலாம் அப்படின்னு தானே ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா
லக்கணம் என்கின்ற அமைப்பு, தனி மனித அமைப்பு இப்போத்தானே ஒரு ஒரு முந்நூறு நானூறு வருஷமாக தானே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஒரு நூறு வருஷமாக தானே தனி மனிதனுக்கே ஜாதகம் எழுதி பார்க்குறோம். ஒரு சொசைட்டியில் இருக்கிற எல்லாருமே எழுதி பார்த்து ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஒரு ஜாதகர் ஜோதிடர் பார்க்க முடியுதுன்னா நூறு வருஷமாக தானே பார்க்க முடியுது. அப்போ ஒரு ஐம்பது வருஷமாக அனுபவத்தில் இருக்கக்கூடிய நான் சில விஷயங்களை சொல்லும் போது உங்களுக்கு வந்து மூல நூல்களை குப்பைன்னு சொல்கிறாரு, மூல நூல்களை அவர் விமர்சிக்கிறாரு, விளக்க நூல்களை தூக்கி குப்பையில் போடுன்றாரு. உண்மையைத்தானே சொல்கிறேன். ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்க்கும்போதே ஒரு தகுதி வந்து விடுகிறது. லட்சக்கணக்கான ஜாதகங்களை பார்த்தா இன்னைக்கு நான் லட்சத்தை தாண்டிய ஜாதகங்களை பார்த்துருக்கிறேன். ஆக இந்த அமைப்புல எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது நல்லதில்லை.
ம்
ஆனா விளக்க நூல்கள் என்ன சொல்றீங்க? எட்டாம் இடத்தில் எட்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார், அவன் நூறு வயசு இருப்பான், அவன் நாற்பது வயசுல செத்து போவான்.
ஆட்சியாக
ஆக இந்த பிராக்டிக்கல் நாலேஜ் உங்களுக்கு எப்போ வரணும், இது எப்போ வருதுன்னு கேட்டால் அதுக்கு ஒரு இதை சொல்லுவேன். அவரவருடைய ஜாதகத்துல புதன் எந்த அளவுக்கு வலுத்திருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அவர் ஜோசியர். நீங்க படிச்சீங்கல்ல, உங்க கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட்டுன்னு ஒருத்தர் இருந்தாரா? உண்மையை சொல்லுங்க. ஒரு நாற்பது பேர் இருந்தீங்க.
ஆமா ஆமா
ஒருவேளை நீங்களே கூட ஃபர்ஸ்ட் ரேங்காக இருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃபர்ஸ்ட் ரேங்க்னா உங்க பின்னாடி ஒரு முப்பத்தொம்பது பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு கிளாஸில் நாற்பது பேர் இருந்தாங்கன்னா நாற்பது பேரும் சமம் இல்லையே.
நிச்சயமா இல்லை.
அதில் ஒன்றாம் நம்பர் ஸ்டூடெண்ட் இருந்தார், பத்தாவது ஸ்டூடெண்ட் இருந்தார், கடைசி பெஞ்சுன்னு ஒருத்தவங்களை டீச்சர் அடிக்கடி திட்டுவாங்க.
ஆமா
ஒரு மூணு நாலு பேர் கடைசி பெஞ்சிலே உட்காந்துருப்பாங்க, அவங்க தேராதவங்கன்னே ஒதுக்கியிருப்பார்.
ஆமா
இதே மாதிரி ஜோசியத்திலே இருக்கு.
ம்
ஜோதிடர்கள் எல்லாரும் ஜோதிடர்கள் அல்ல.
ஒத்துக்கவே நீங்க ஒத்துக்குவீங்களா? எல்லாம் ஒத்துக்கவே முடியாது. ஜோதிடர்களும் அனுபவத்தாலும் ஞானத்தாலும், ஞானம்ன்றது அடிக்கடி சொல்றேன், எனக்கு தெரிஞ்சது இன்னொருத்தருக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. என்னை விட மகா புத்திசாலியாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஆக இந்த மாதிரியான சில விஷயங்களை கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, எல்லாருமே ஒரே ஜோசியர் தானே, ஏன் அவர் சொல்ற பலனை நீ சொல்ல மாட்டேன்ற, நீ சொல்ற பலனை நான் ஏன், அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவரவருடைய ஞானத்தின் அமைப்பின் அடிப்படையில் அவருடைய ஜாதகத்துல புதன் எந்த அளவிற்கு சுபத்துவமாக இருக்கிறதோ அதற்கப்புறம் தான் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு அனு அனு அனுபவிக்கிறார். நான் கணக்குல நூற்றுக்கு நூறு வாங்கினேன், என் கிளாஸ்லேயே கணக்குல ஃபெயிலாக போனவங்க இருந்தாங்கல்ல, அது மாதிரி தான் ஜோதிடத்துல ஃபெயிலாக போனவர்களும் ஜோதிடர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக எட்டில் செவ்வாய் இருந்தால் நல்லதல்ல, ரெண்டில் செவ்வாய் இருந்து எட்டை பார்த்தால் நல்லதில்லை, செவ்வாய் எங்கிருந்தாலும் நல்லதில்லை, அவர் சுபத்துவமாக இருந்தால் நல்லது. அப்போ அவர் மூன்றாம் இடத்துல இருந்தார்னா பரவாயில்லை என்கின்ற எட்டுக்கு எட்டுல மறைகிறார். இப்ப இங்க பாவத் பாவத்தை கொண்டு வருவேன். எட்டுக்கு எட்டில் மறையும் போது மூன்றாம் பாவத்தில் இருப்பது நல்லது. ஆறாம் பாவத்தில் இருந்தால் சர்வநாசம். கன்னியா லக்னத்துக்கு ஆறாம் பாவத்துல செவ்வாய் இருந்து கூடவே சனி இருந்து அல்லது ராகு இருந்து அல்லது அமாச சந்திரன் இருந்து, அமாச சந்திரன்லாம் சந்திரமங்கல யோகம் வேலையே செய்யாது. சந்திரனும் செவ்வாயும் இணைந்தால் நல்ல யோகம்னு சொல்லுவேன். அப்போ கூட ஒளியற்ற சந்திரன் போய் இங்கே சேரக்கூடாது. ஆக பாபத்துவமாக எட்டுக்குடையவர் ஆறில் இருந்தாலோ பன்னெண்டுல சிம்மத்தில் இருந்தா கூட கெடுபலங்களை கொஞ்சமாவது செய்வார். சிம்மத்தில் இருக்கும்போது சரியாக ஒரு நிலையில கொஞ்சம் கண்ட்ரோலா இருப்பார், அப்போ கூட செய்வார். ஆனா அவர் எங்க இருக்கலாம்? பத்தில் இருக்கலாம், பதினொன்றில் நீச்சமாக இருக்கலாம், மூன்றில் இருக்கலாம். ஆறாம் இடத்துல அவர் இருக்கவே கூடாது. எங்கு இருந்தாலும் சுபத்துவமா இருந்தா கெடுதல்கள் குறைவாக இருக்கும். நீங்க என்னதான் இருந்தாலும் அவன் குடியார பையன், அவன் புத்தியை காட்டத்தான் செய்வான், ரவுடி பையன் அவன் புத்தியை காட்டத்தான் செய்வான்னு சொல்றோம் இல்லையா? இந்த வார்த்தைகளை நான் உபயோகப்படுத்துவதற்கு காரணமே நீங்கள் அந்த கிரகங்களை பட்டவர்த்தனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. செவ்வாய்க்கு கன்னியா லக்னத்திற்கு விதிக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு கொடுக்கப்பட்ட கடமை, எட்டாம் இடத்தை தீயதாக நீ செய்யவே வேண்டும் அப்படின்றது தான். நீ வந்து இந்த லக்னத்திற்கு பாவ கிரகம். அப்ப நீ இயல்பாக இருக்கும் பொழுது நீ வந்து பாவத்தன்மையை தான் செய்வ. அப்ப நீ சுபத்துவமாக இருக்கும்போது ஏதோ போனா போகிறது என்று சில பல விஷயங்களை விட்டு கொடுக்கிறாய். அப்போ கூட உனக்குள்ள அந்த தன்மை மறைந்திருக்கும் அப்படின்றதுதான் உண்மை. அப்ப செவ்வாய் சில நன்மைகளை செஞ்சாலும் அதுலேயே ஒரு கண்டிஷன், அந்த ஒரு க கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு ஒரு ஸ்டார் போடுவோம் பார்த்தீங்களா விளம்பரத்துல, மறைவாக இருக்கும். பெரிய ஆஃபர் மாதிரி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஓரத்தில் ஒரு ஸ்டார் போட்டு கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு கொடுப்பாங்க. அதுதான் செவ்வாயோட குணம். ஆக கன்னியா லக்னத்திற்கு ஆகாத கிரகம் செவ்வாய். பதினொன்று பத்து, பத்தில் திக்பலம், பதினொன்றில் நீச்சம் என்கின்ற பலவீனம். அட்டமாதிபதி நீச்சமாகிறது தப்பு தான். சனி வலுத்திருக்கணும், லக்னாதிபதி வலுத்திருக்கணும். நான் சொன்ன மாதிரி ஒரு வீலில் கார் ஓடலை, நாலு வீலில் கார் ஓடுது, கார் ஓடுது.
நாலு வீல்ல தான் ஓடும்.
அதே மாதிரி நம்மளும் ஒரு விஷயத்துல நமக்கு இந்த ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கண் இருக்கு, எல்லாத்துக்கும் ஆல்ட்ரேஷன் சப்ஸ்டியூட் என்கின்ற விஷயங்கள் ஜோதிடத்தில் கண்டிப்பாக உண்டு. அதன் அடிப்படையில் மூன்று பத்து பதினொன்றாம் இடங்களில் இருக்கக்கூடியவர் ஓரளவுக்கு நல்ல பலன்களை செய்வார். எங்கிருந்தாலும் சுபத்துவமாக இருக்கும்போது கடுமைகளை கொடு கெடுத்துக் கொள்ளுவார், கடுமைகளை குறைச்சிக்குவார். இருக்கவே இருக்கக்கூடாத பாபத்துவமாக இருந்தால் கடுமையான கெடுபலன்களை ஏழு வருஷம் கன்னியா லக்னத்திற்கு அவர் செய்வார்.
அருமை குருஜி. துலா லக்னம்.
துலா லக்னத்திற்கு குரு தான்.
இப்போ எல்லாமே அந்த இராதிபத்திய கிரகங்களுக்கு ஒரே மாதிரி தான் வரும்.
அது ஆர்டர்ல அதே மாதிரி தான்.
அவருக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக வருவார். வெண்சாமரை பட்டம் இதை வீசி அதன் மூலமாக கெடுதலை செய்கிற மாதிரி ஒரு டீசெண்டாக ஒரு ஒயிட் காலர் கிரிமினலாக குரு பகவான் செய்வார். ஆனாலும் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இவ்வளவையும் சொல்கிறேன்ல, என்னுடைய இந்த வார்த்தையை யூடியூப்ல அதிகம் பேசப்படுகிறது, அதிகமாக நிறைய பேர் எழுதுறாங்க. இந்த வார்த்தையை சொன்னவன் ஆரம்பத்தில் நான் தான் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு ஜாதகத்திலும் ஆறு எட்டு அதிபதிகளோட லக்னாதிபதி வலுத்திருக்கணும்னு சொல்லுவேன். ஒரு எதிரி உங்களை அடிக்க வர்றார், நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா திருப்பி ரெண்டு முக்கு முக்குவீங்கல்ல, அதுதான் மனித உணர்வுகளாக கிரகங்களை புரிஞ்சு கொள்ளணும். இந்த வார்த்தை யூடியூப்பில் என்ன என்னுடைய காணொலிகளை பார்த்து ஏகப்பட்ட யூடியூப்பில் ஏகப்பட்ட இதில் நான் அதை பார்த்துருக்கிறேன். ஆறு எட்டு அதிபதிகளோட லக்னாதிபதி வலுத்திருக்கணும். இதெல்லாம் மூல நூல்களை கூட சொல்லலை, இயல்பாக நம்ம அனுபவத்தில் வர்றது தான். அப்போ குருவை விட சுக்கிரன் வலுத்திருந்தால் டாப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல தான் உச்சமும் ஆவார். சுக்கிரன் உச்சமாக்கி குரு டல்லாக இருந்தார்னா ஆறாம் இடத்துடைய கெடுபலங்கள் இருக்காது. ஆயினும் துலா லக்னத்திற்கு குருதசை வராமல் இருக்கிறது நல்லது. அவர் ஆறாம் ஆதிபத்தியத்தை தான் செய்வார். பத்தாம் இடத்துல போய் உச்சமானாலும் ஆறாம் இடத்தை பார்ப்பார். இப்போ இந்த இடத்துல சொல்லிட்டே வரேன் பாருங்க, மூணு ஆறு பத்து பதினொன்று, மூணு பத்து பதினொன்னுல இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டே வருவேன். இந்த இடத்துல எல்லாத்துக்கும் விதிவிலக்கு இருக்கு. பத்துல அவர் உச்சமாக இருந்தால் டீச்சராக வைப்பார், பேங்க்ல வேலை செய்ய வைப்பார், வட்டிக்கு விட வைப்பார், ஜுவல்லரி கடை வைப்பார். துலா லக்னத்துக்கு பத்துல குரு இருக்கிறவங்கள பாருங்க. இப்போ நான் சொன்ன தொழில்களில் ஏதாவது ஒரு டச் இருக்கும். அந்த குருவை தவிர மற்ற கிரகங்கள் வலுப்பெறாமல் இருந்தால் டீச்சிங்கு, ஜுடிஷியலு, நிதித்துறை, நீதித்துறை இந்த மாதிரியான அமைப்புகள், கோல்டு, தங்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு பிழைப்பு நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனாலும் அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆக பதினொன்றாம் இடத்தில் குரு இருந்தால் நல்லது. ஆறுக்கு ஆறில் ஆறுக்கு எட்டில் அவர் மறையணும். ஆறுக்கு ஆறில் அவர் மறையிறதுன்றது பதினொன்று, ஆறுக்கு எட்டில் மறையிறதுன்றது லக்னம். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் கூட யோகம். ஏன்னா சுபர் ஒன்பதாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்தை தான் பார்ப்பார். ஆக நான் இங்கே சுருக்கமாக சொல்ல போது நேரம் கருதி நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஆறாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளாமல் சுபத்துவமாக சந்திராதியோகத்தோடு சுக்கிரனுடைய பார்வையில் அவர் இருந்தார்னா உண்மையிலேயே துலா லக்னத்துக்கு பெரிய கெடுதல்களை பண்ண மாட்டாருங்க. ஆனால் அவர் ஆறிலேயே இருந்து ஆறை பார்த்து, ஆறை பார்த்துனா என்ன, பன்னெண்டுல இருந்து ஆறை பார்க்குறான்னு வச்சுக்கோ, ரெண்டுல இருந்து ஆறை பார்க்குறான்னு வச்சுக்கோ, அந்த ஆறை பார்க்கும் போதே சனியோடு ராகுவோடு சேர்ந்து இருக்கிறான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சர்வநாசம்.
பன்னெண்டுல இருந்து ஆறை பார்க்கறது.
ஆக குரு பாபத்துவமாகி ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது கடுமையான கெடுபலன்களை செய்வார். சுபத்துவமாகி ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளாமல் தன்னுடைய மூன்றாம் இடமாகிய இன்னொரு பாவகத்தை அவர் தொடர்பு கொள்ளுற நிலைமையில நல்லா பார்த்தீங்கன்னா பதினொன்னுல இருந்தால் மூணை பார்ப்பார், ஒம்போதுல இருந்தால் மூணை பார்ப்பார். நான் சொல்றதெல்லாம் தலை சுத்தம் உங்களுக்கு. ஏழுல இருந்து ஏழுல இருந்தால் மூணை பார்ப்பார். இதெல்லாம் மனசுல அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஒரு படமாக விரியணும்.
கண்டிப்பா.
ஜோசியம் அப்படித்தான்
ஏன்னா அவங்க அவங்க சுய ஜாதகத்துல நீங்க சொல்லும் போது எந்த பாவகத்துல இருக்குன்னு அவங்களால பார்க்க முடியும்.
பார்த்துட முடியும். ஏழுல இருந்தால் லக்னத்தை பார்ப்பார், மூன்றை பார்ப்பார். ஒன்பதுல இருந்தால் லக்னத்தை பார்ப்பார், மூன்றை பார்ப்பார். பதினொன்றுல இருந்தால் மூன்றை பார்ப்பார். அப்போ ஏழு ஒன்பது பதினொன்று. இந்த ஏழு ஒன்பதுன்றது சுபர் லக்னத்தை பார்த்தா யோகம்.
ம்
குரு என்ன இருந்தாலும் சுபர் தானே, என்ன இருந்தாலும் அவர் குடியாரன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
சனியை மாதிரி குடியாரன்னு குருவை சொல்ல முடியாது. ஒரு ஸ்வீட் ஒயிட் கலர் கிரிமினல் அப்படின்னு வேணா குருவை சொல்லலாம். ஏன்னா உள்ளுக்குள்ள கெட்ட எண்ணத்தை வைத்திருக்கக்கூடிய நல்லவன், இதுதான் சரியான வார்த்தை. அவருக்கு துலா லக்னத்தை பிடிக்காது, அவருக்கு அவர் எதிரி. ஆனால் அவர் பேசிக்காக அவர் நல்லவர். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பொறாமை குணமோ ஒரு எந்த எண்ணமோ இவனுக்கு நல்லது செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆக துலா லக்னத்திற்கு குரு எதிரி.
அருமை. விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்னத்திற்கு மறுபடியும் செவ்வாயுடைய புதன் தான். அட்டமாதிபதியாகிய புதன் வந்து விருச்சிக லக்னத்திற்கு கடுமையான பலன்களை செய்வார். அவரே பதினோராம் அதிபதியாக ஆவார். எட்டரை வருஷம் ஒரு தசா புக்திகளில் புதன் புக்தி நீண்ட புக்தியாக வரும். சின்ன புக்திகளில் ஒரு வருஷம் தான் வரும். சனி புக்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை வருஷம் வரும். சனி தசையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி தசையில் புதன் புக்தி ரெண்டரை வருஷம் வரும். குரு தசையில் புதன் புக்தி ரெண்டே கால் வருஷம் வரும். சுக்கிர தசையில் புதன் புக்தி முப்பத்தி நாலு மாதம், கிட்டத்தட்ட மூ ரெண்டே முக்கால் வருஷம் வரும். நீண்ட புக்திகள் பெரிய திசைகளில் நீண்ட புக்திகளாக வரும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிச்சே புதன் புக்தியில் பார்க்கலாம், புதன் திசைகளில் பார்க்கலாம். அப்போ புதன் தான் வந்து கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடியவராக வருவார். இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷ லக்னத்திற்கு சொன்ன மாதிரி சந்திர அதியோகத்தில் இருந்தாலோ சுக்கிரனோடு இணைந்திருந்தாலோ குருவோடு இணைந்திருந்தாலோ அவர் கடுமைகளை குறைத்து கொள்வார்.
ஓகே.
அப்போ கூட குறைத்து கொள்வார். வார்த்தைகளை அளந்து பேசக்கூடிய ஜோசியன் தான். அப்போ கூட வார்த்தை கடுமைகளை குறைத்து கொள்வார். அதே நேரத்தில் அவர் எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் பதினோராம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் நீச்சனாகி ஐந்தாம் இடத்துல சுபத்துவமாகி பதினோராம் இடத்தை பார்த்தா கூட யோகம்தான்.
ம் ம்
ஏன்னா இவர் தனிப்புதனாக இருந்தால் கொஞ்சம் நல்லது தான். அவர் சுபர் தான். சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாலும் சுபர் தான், குருவோடு சேர்ந்திருந்தாலும் சுபர் தான். நீச்சபங்க ராஜயோகம் என்கின்ற அறிவுத்திறனை கொடுக்கக்கூடியவர். என்னதான் கடுமையான பலன்களை கொடுக்கறதா இருந்தாலும் மேஷ லக்கணக்காரனுக்கும் விருச்சிக லக்கணக்காரனுக்கும் புத்தியை கொடுக்கக்கூடியவர் இவர் தானே.
ஆமா.
பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் அறிவை கொடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் இவர் தானே. அறிவுக்காரகன் புத்திகாரகன் தானே. அப்ப இந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா அவர் எங்கிருந்தாலும் எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல், எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலும் பாவத்துவத்தை அடையாமல். பாவத்துவம் என்பது என்ன? இருள் சந்திரன், சனியோடு ராகுவோடு கேது கூட பாவத்துவம் தான், கொஞ்சம் குறைச்சலான பாவத்துவம். நல்ல கெட்டவன் கெட்ட கெட்டவன் அப்படிங்கிற அமைப்புல அவர் வருவார். செவ்வாயோடு லக்னாதிபதியோடு சேராம, லக்னாதிபதியோடு சேர்ந்தா ஆறு எட்டு காம்பினேஷன் வந்துடும். விருச்சிக லக்னத்திற்கு அவரே ஆறு கூடியவர் லக்னாதிபதியே, புதன் எட்டு கூடியவர். அப்ப ஆறும் எட்டும் ரெண்டு பேரும் ஆகாதவன் கத்தியை பிடிச்சிட்டு நிற்பான் எதிர எதிர. புதனும் செவ்வாயும் சேர்ந்தா, அதுவும் புதனும் செவ்வாயும் ஆறு எட்டுல சேர்ந்தா சர்வநாசம். அங்கே அவர் லக்னாதிபதி என்ற இறக்கத்தை கூட காட்ட மாட்டார். ஆக மிக நுணுக்கமான மகா மிக நுணுக்கம்னு சொல்ல மாட்டேன், மகா நுணுக்கமான இந்த கலையில ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு விதியும் ஒவ்வொரு விதி விலக்கையும் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய அற்புதமான சாஸ்திரம் இது. எக்ஸலண்ட் சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்துக்கு நீங்க கரைச்சி அப்படியே மண்டையில நீங்க அதை நெஞ்சில குத்தி குத்தி பிளஸ் டூ மாதிரி படிக்கிற சாஸ்திரமும் இல்லை. ஒவ்வொரு ஜாதகமாக பார்க்கும்போது ஒவ்வொன்றாக புரியும் பொழுது அனுபவம் ஏற ஏற வயது ஏற ஏற ஓஹோ இப்படி அப்படியா என்கின்ற அமைப்புல தான் இந்த விதி விலக்குகளை நான் சொல்றேன். ஆக எட்டாம் அதிபதியான புதன் நல்ல பலன்களை செய்ய மாட்டார். ஆனா அவர் சுபத்துவமாக இருந்து பதினோராம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுகின்ற நேரத்துல நல்ல பலன்களை செய்வார். மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள் இந்த மாதிரியான எட்டாம் அதிபதிகளுக்காக சொல்லப்பட்டிருக்கு. மூணாம் இடத்துல எக்ஸலண்டா இருப்பார். மகரம் அவருக்கு பிடிச்ச வீடு. ஆறாம் வீட்டில் அவர் இருக்கக்கூடாது. எட்டுக்குடையவர் ஆறாம் இடத்துல இருந்தால் நல்லது அல்ல.
பத்தாம் இடமும் பதினோராம் இடமும் நல்ல இடம். பதினோராம் இடத்துல அவர் உச்சத்தை அடைவார். பத்தாம் இடத்துல இப்போதான் நான் சொன்னேன், சிம்மத்தின் மீது குரு செவ்வாய் புதனுக்கு புரிதல் உண்டுன்னு. ஆக மூன்று பத்து பதினோராம் இடங்கள்ல சுபத்துவமாக இருந்தால் புதன் கெடுதலை பண்ண மாட்டார். மற்றபடி அவர் தான் கெடுதலை பண்ணுவார்.
அருமை. தனுர் லக்னம்.
தனுர் லக்னத்திற்கு நம்ம சுக்கிரன் தான், த கிரேட் சுக்கிரன்.
ம்.
எல்லா சொகுசு எல்லா சொகுசுகளையும் கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரன் தனுசை பார்த்தாலே முகத்தை திருப்பிக்குவார்.
திருப்பியும். ம்.
தான் உண்மை. ஒரு பிடிக்காத ஆணை பார்த்தவுடன் ஒரு பெண் வந்து எப்படி வந்து இரக்கமற்ற முகத்துல பெண்ணை முகத்தை திருப்புவாரோ அதை இந்த இடத்துல நீங்க இதாக வச்சுக்கலாம். ஒரு இடத்துல பொது இடத்துல கூட ஒரு பெண்கள் ஒரு ஆணை வந்து அவமானப்படுத்தணும்னு நினைச்சிட்டாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல அவங்க இரக்கமே காட்ட மாட்டாங்க. டக்குன்னு ஒரு நாலு பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தரை பார்த்து ஒரு இன்சல்ட் பண்றதுல ஒரு பெண் வந்து தாராளமாக செய்வார். ஏன்னா ஒரு பொது இடத்துல ஏன் அப்படி ஒரு பெண்ணு நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை பார்த்து தான் நம்ம சமூகம் அனுதாபமாக நினைக்கும். ஆனால் கேள்வி கேட்காது, இவன் தான் ஏதோ பண்ணிக்கிறான், தப்பு பண்ணிக்கிறான் அந்த பொண்ணுகிட்ட, அதை பார் பாவம் அதை மறைச்சிட்டு போகுது அப்படின்னு. இந்த அமைப்பு தனுசு லக்னத்திற்கு சுக்கிரனால உண்டு.
ம்.
சுக்கிரன் நல்ல கிரகம். ஆனால் அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்தின் பலன்களை செய்வார். அதைத்தான் நான் சொன்னேன், கிரகங்கள் தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்கின்றன அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த ஆறாம் இடத்தின் அமைப்புகளில் தனுசு லக்கணத்திற்கு கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து. அதுவும் எட்டாம் இடத்துல இருந்தா சொல்லவே வேண்டாம். அவருக்கும் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. இப்ப சூரியனுக்கு அவருடைய எதிரி யாரு? சிம்பிள் லாஜிக், ரொம்ப சிம்பிள் லாஜிக். ஜோசியம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சின்ன விஷயம், புரியலன்னா தான் அது ஒரு பெரிய மலை மகா சமுத்திரம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சிம்பிள் லாஜிக். அவருக்கு ஆகாத ரெண்டு கிரகங்கள் குரு கூட கிடையாது. இதைத்தான் நான் வந்து வார்த்தைகள்ல ஒரு நளினமா விளக்குவேன். குரு அவருக்கு எதிரி அல்ல, எதிர்த்தன்மை கொண்டவர். அவருக்கு உண்மையான அறிவிக்கப்பட்ட எதிரி சூரியனும் சந்திரனும் தான். இப்ப இதுல சூரியன் சந்திரன் வீடு, சூரியன் வீடு ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீட்டில் சுபர் இருப்பது நல்லது என்பதன் அடிப்படையில் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தா பாக்கியத்தை கெடுப்பாரே தவிர பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். ஆனால் ஆறுக்குடையவர் எட்டில் இருந்தால் தீயது என்கின்றதன் அடிப்படையில் கடகத்துல சுக்கிரன் இருந்தால் கடும் கெடுதல்களை செய்வார், உயிரை போக்குவார், உயிரை போக்குவார்.
ம்.
ஆறாம் அதிபதி எட்டுல இருந்தால் உயிரை போக்குவார். எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். என்னுடைய மிகப்பெரிய நண்பர், ஒரு மூன்று வருடம் பழகினானா மிகப்பெரிய ஜோதிடராக இருந்த சிவதாசன் ரவி இது மாதிரி ஒரு அமைப்புல தான் சுக்கரபக்தியிலேயோ சுக்கரதசையில தான் இறந்து போனார். ஆறு கடை அவர் தனிசு லக்கணம் தான் அவர். ஆறாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டுல இருந்து அந்த புக்தியில தான் அவர் இறந்து போனார். எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ஆக சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகி எட்டிலோ ஆறிலோ இருக்கக்கூடாது, பன்னெண்டுல இருக்கக்கூடாது.
ஓகே.
சுபகிரகம் பார்க்கும் கிட இரு இருக்கும் இடத்தை ஒரு மாதிரியான அமைப்புகளை செய்யக்கூடிய ஒன்று. ஆறு எட்டு இந்த பன்னெண்டு காம்பினேஷன் வரக்கூடாது. பன்னெண்டுல இருந்து ஆறை பார்ப்பார், கடுமையான கடன் தொல்லைகளை கொடுப்பார், விபத்துகளை கொடுப்பார். பாவத்துவமாக இருந்தால் விபத்தை கொடுப்பார், நேரடியாக இருக்கும்போது கடனை கொடுப்பார், அடிமையாகவே வச்சிருப்பார். ஆறாம் இடம் அடிமை தான், வேலையே செய்ய வைப்பார், சொந்த தொழிலே ஆரம்பிக்க வைக்க மாட்டார். ஜவுளி கடை குமாஸ்தா அப்படின்ட்டு விளையாட்டா சொல்லுவேன். உண்மையில அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒரு சேல்ஸ் கேலா சேல்ஸ் இதா என்ன பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போவாங்க. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. ஒரு ஜவுளி கடையில் நீண்ட நாள் வேலை செய்யக்கூடியவங்களை பாருங்க, ஒரு நகை கடையில் வேலை செய்யக்கூடிய சேல்ஸ்க்கெல்லாம் அவங்களுக்கு பெரிய அளவில் ப்ரொமோஷன்ஸ் இருக்காது. வருஷா வருஷம் ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பளம் ஏறும், பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது. ஒரே இடத்துல ஒரே கவுண்டரில் நிற்கக்கூடிய இந்த அமைப்பெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆறாம் இடத்து சம்பந்தப்பட்ட சுக்கிரன்.
அப்ப புரிஞ்சு போச்சா? ஆறாம் இடத்தின் கெடுபலன்கள் அத்தனையும் தனுசுக்கு கொடுக்கக்கூடியவர் இவர். இங்கே குருவின் பார்வையிலேயோ சந்திர அதியோகத்திலேயோ ஒரு நிலையில பார்த்தா மங்கள யோகம் இவருக்கு நல்லது. செவ்வாயோட சேர்றது, சனியோட சேர்ந்தா தான் கெடுது. சனியோடு சேர்ந்தால் சகலமும் சர்வநாசம். சனியை தூக்கி பிடிக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களுக்கு, இந்த வீடியோலையும் கீழே கமெண்ட் போடக்கூடிய என்னுடைய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது இதுதான். சனி என்பவர் எங்கே சேர்ந்தாலும் சர்வநாசம். சனியோடு சேர்ந்தால் அவ்வளவும் நாசம் அடைக்கும். குருவோடு சேர்ந்தாலும் குருவை கெடுத்து தான் புனிதப்படுவார். சுக்கிரனோடு சேர்ந்தா அப்படித்தான். அப்ப ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு அவர் எட்டிலோ பனிரெண்டிலோ இருக்கக்கூடாது. நாலாம் இடத்துல உச்சமாக இருந்தால் காரக நன்மைகளை செய்வார்.
ஓகே.
காரக நன்மைகள்னா என்ன? நல்ல வீடு கொடுப்பார், நல்ல வாகனம் கொடுப்பார், நல்ல பெண், நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல ஆண் துணை, நல்ல பெண் துணை போன்றவைகளை கொடுப்பார். அவர்தான் காமத்திற்கு காரணமான ஆள். ஒரு மனிதனுக்கும் காமம் கண்டிப்பாக அவசியம். ஒரு குழந்தை பேற்றின் புத்திர பேற்றின் பொருட்டு காமம் இல்லாத மனுஷனே இல்லை. ஆணும் பெண்ணும் காமத்தின் அடிப்படையில தான் இணையறாங்க. வாழ்க்கையே காமத்துல தான் ஆரம்பிக்குது. கல்யாணம் பண்ணி வைக்கிறதே காமத்திற்காகத்தானே. அந்த நற்கடமையை அவர் அங்கே செய்ய வைப்பார். ஒரு நான்காம் இடத்துல அவர் உச்சமாக இருக்கும் பொழுது அல்லது வேறு ஒரு இடங்கள்ல ஏழாம் இடத்துல இருந்தா கூட ராசியை லக்னத்தை பார்ப்பார். ஆக ஒரு நிலையில இந்த லக்னத்தோடு தொடர்பு கொண்டு ஆறு எட்டோடு தொடர்பு கொள்ளாமல் இருக்கின்ற நிலைமையில நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்வார். சுபத்துவமாக இருக்கும் போதும் கண்டிப்பாக தனுசு லக்னத்திற்கு அவர் நன்றாக செய்வார். சுபத்துவம் என்பது நான் இப்போது சொன்ன வளர்பிறை சந்திரனோடு அதியோகத்தில் குருவோடு சேர்ந்திருப்பது, மங்கள யோகத்துல செவ்வாயோடு சேர்ந்திருப்பது தப்பு இல்லை.
அந்த சந்திரன்.
ஆனால் சனியோடு ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது கடுமையான அமாவாசை சந்திரனை அவர் பிடிக்கவே பிடிக்காது. அமாவாசை சந்திரன் என்ன பண்ணுவார்னா ஆகர்ஷணம். அது ஒரு விஷயத்தை இன்னைக்கு திருவருள் டிவிலேயே சொல்றேன். அமாவாசை சந்திரன் தான் புனிதனாகி தான் இழந்த ஒளியை சுக்கிரனுக்கிட்ட இருந்து பெற்றுக்குவார், எடுத்துக்குவார். சுக்கிரன் இங்கே டல்லாயிடுவார். ஆக அவர் அமாவாசை சந்திரனோட சேரக்கூடாது. ஆக சுக்கிரன் தனுசுக்கு கெடுப்பார்.
அருமை.
மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய சூரியன் கடுமையான கெடுபலங்களை தரக்கூடியவர். இருள் கிரகத்தன்மை கொண்ட மகரத்திற்கும் கும்பத்திற்கும் ஒளித்தன்மை கொண்ட சூரியனும் சந்திரனும் எதிரிகளாக வருவார்கள்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.